இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
என்ன ஒரு புண்ணிய சாத்திரம் இது?
என்ன ஒருப்பா? செல்ல பிள்ளை கொட்டை. செல்ல பிள்ளை கொட்டை. குட்டையா?
கோட்டை.
கொட்டோட வருதுப்பா. கோட்டையா?
உன்னும் கள்ளப்பிள்ளை கோட்டை இருக்கின்றது.
ஆமா.
இந்த ஊரில் உள்ள பெரியார் முதல் சிறுவர் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நாட்டாந்தார்களுக்கும் புரட்சி மன்ற தலைவர் உபத்தலைவர் அவர்களுக்கும் உன் கோயில் பூசாரி அவர்களுக்கும் தர்மர் அவர்களுக்கும் இந்த ஒரு இருவு ஆட வாய்ப்பு கொடுத்தார்களே, யாரு?
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ யாரு?
அருமை அண்ணனா இருக்கும்படி ஆன பழனிசாமி அவருடைய பற்பதவனத்துக்கும் இங்க இருக்கும்படியான நாளை தங்கத்திற்கு அனைவருக்கும் உனக்கும் உன்னும் யூடியூப் சேனல் எடுத்து கொண்டிருக்கிறாரே அருமை அண்ணார் செல்வ அண்ணா அவரோட பற்பதவனத்துக்கும் சக்தி ஒன்று சமயம் 16 வழங்கும்படி ஆனே அந்த அம்மனோடி பற்பதவனத்துக்கும் நம்மளை போல தங்கத்தாய்கள சிதாமணிகளுக்கும் என்ன சாமி கூடப்பட்ட சாமி
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ செல்வன். ஆமா. சரி. ஆ ஆ பெருமாள். பெருமாள்.
உன்னும் பெருமாள் முருகப்பெருமான் அவரோட பற்பதவனத்துக்கும் உனக்கும் இந்த சிறுவன் சிறந்தாண்டு வணக்கம்.
ஆ ஆ
எப்பா
அண்ணா.
சாமி எங்க இருக்குதுன்ற?
ஆ
யார் ஆளு புதுசா இருக்கான்?
இல்ல இப்படியா தம்பி, செட்டுக்கு கோமாளி நானா இல்ல நீயா?
எங்க அண்ணா. ஏண்ணா நீயா?
எம்பளம் போ உள்ள.
ஏய், எதுக்காக கூத்து வச்சிருக்காங்க?
அம்மா,
என்னாச்சு மாச்சாரம்?
ஐயோ, இந்த செல்லப்பிள்ளை குட்டியெல்லாம் பணம் அதிகமா பெருத்து போச்சு.
ஐயோ ஐயோ.
அதனால பணத்தை எப்படி செலவு பண்ண தெரியல. அதனால உங்க ஊருக்கு ஒரு ஆளா பொறுக்கி கூத்து வச்சுக்கிறாங்க.
ஏய், பொறுக்கி கூத்து வைக்கிறேன்.
இல்ல ஊருக்கு ஒரு ஆளா தேர்ந்தெடுத்து.
எப்பா எதுக்காக கூத்து?
இன்னும் பெருமாள் உள்ள இருக்கிற கூப்பிட்டா கூட்டட்டா
எங்க இருக்கிறார் சாமி? கூட்டப்போ அந்த தெய்வமே அங்க கிடையாது.
இல்லையா?
இல்லடா,
மெய்யாலுமா?
உண்மையாலுமே அந்த தெய்வம் கிடையாது அங்க.
சரி,
எங்க இருக்காங்க அந்த தெய்வம்?
எங்கம்மா இருக்கிறாங்க? ஏழுமலையில, திருப்பதி.
சிப்பிகள் கட்டிடும் திருக்கோயில் உள்ளார, சிப்பிகள் கட்டிடும் திருக்கோயில் உள்ளார தற்பன்னார் வாழ்வதுண்டோ புதம்மா, ஒரு தற்பன்னார் வாழ்வதுண்டோ. சிப்பிகள் கட்டிடும் திருக்கோயில் உள்ளார ஒரு தற்பன்னார் வாழ்வதுண்டோ புதம்பா, ஒரு தற்பன்னார் வாழ்வதுண்டோ.
ஆமா,
சிப்பிகளால் யாரு?
யாரம்மா?
யாரா?
எனக்கு தெரியும், சொன்னதாம்மா
சிற்பிகள்னா கொத்தனார் தான் சிற்பிகள் சொல்வார்கள்.
ஆமா.
இந்த கோயிலில அந்த தெய்வம் அங்கேயா இருக்குதுன்ற?
சரி. இல்லம்மா.
அங்கேயா இருக்குதுன்ற?
இல்ல.
அங்க இருக்குதா இல்லையா?
இல்ல, இங்க நீ சொன்ன என்னம்மா?
இருக்காதவ சாமி கும்பிடுறாங்க. நீங்க சாமி அங்க இருக்காத கும்பிடுறாங்க.
இல்ல இருக்கா, நீங்க தான் இல்லன்னு சொல்றீங்க.
டேய், அந்த தெய்வம் அங்க கிடையாது.
சரி.
இந்த சித்தத்தலத்தில இருக்கின்ற தெய்வம் போல், இந்த சித்தத்தலத்தில இருக்கின்ற தெய்வம் போல் சுத்தத்தலங்கள் உண்டோ புதம்பா, ஒரு சுத்தத்தலங்கள் உண்டோ. இந்த சித்தத்தலத்தில இருக்கின்ற தெய்வம் போல் ஒரு சுத்தத்தலங்கள் உண்டோ புதம்பா, ஒரு சுத்தத்தலங்கள் உண்டோ.
ஆமா.
எப்பா,
எப்படி அம்மா?
இங்க அமர்ந்திருக்கிறார்களே யாரு?
சரி. யாருங்க?
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆமா.
அவங்க உள்ளத்தில் அமர்ந்திருக்காங்க யாரு?
யாரு?
அந்த பெருமாள்.
ஆமா.
ஆமா. ஏழு மலையும் கலந்து எட்டாவது மலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே யார்?
ஆமாம்மா.
அந்த பெருமாள்.
சரி.
எல்லா பெருமாளும் அவங்க உங்க உள்ளத்துல அமர்ந்திருக்காங்க.
ஆமா.
இவங்கெல்லாம் இருந்தாதான் அந்த தெய்வத்துக்கு, இந்த உள்ளத்துல அமர்ந்திருந்தாதான் அந்த தெய்வத்துக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் போடுவாங்க.
சரிம்மா. சரி. ஆமா. சரி.
இதே மாதிரி இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும்.
ஆமாங்க.
எங்க இருக்காங்க அந்த தெய்வம்?
ஐயா.
இங்க இருக்கணும்.
சரி.
இங்க சுத்தமா இருந்தாதான் அந்த தெய்வம் வந்து குடியிருக்கும் இடத்துல.
ஆமா.
இல்லைன்னா இருக்குமா?
இருக்காது.
ஆமா.
வாத்திக்காரர் நெஞ்சில மட்டும் அந்த தெய்வம் இருக்காது. அவர் சுத்தமாவே இல்லையே.
மாசிக்கு குன்றைக்கும் மாணிக்க கல்லுக்கும், மாசிக்க குன்றைக்கும் மாணிக்க கல்லுக்கும் காணி கண்ணல் மனமே. அம்மா காணி கண்ணல் மனமே, புதம்மா காணி கண்ணல் மனமே. அப்பேற்பட்ட என்ன ஒரு
ஆமா. இன்னும் செல்ல பிள்ளை குட்டை,
செல்லப்பிள்ளை குட்டை கிராமத்தில் இருக்க முடியாத அருமையன் தாய் தந்தமார்கள், அருமையன் அப்பாமார்கள், சகோதரிகள், எனக்காக அழைக்கப்பட்ட காரண கோடான கோடி கட்டி பெருது வாழ்வான பங்கி என் பெருமான அருளும் பெற்று அவங்க வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஆமா. சரி. ஆமா. சரி. பொங்கி. ஆமா.
ஜுபேஜயம். எப்பா பெருமையா சத்தியா வைசியா சுத்ரான்னு சொல்ல முடியும் ஆனே, நான்கு வண்ணத்தார் அமர்ந்திருக்கும்படி ஆனே, திருமகளாகிய லட்சுமிடாச்சம் என்ற சபைக்கு முன்பாக கற்பார் வந்தனே.
அம்மா. சரி. ஆமா. சரி.
நான் யாரு, எந்த நாட்டு செல்வி, எங்கு வாழக்கூடிய விதிவிலக்கும் தெரியுமா?
ஆமாமா. சரி. தாங்கள் சொன்ன தெரியுமா?
கூடியப்பா.
ஆ.
அம்மா சம்பால் மலர்வது நீ. இந்த அம்பஜகாரத்திகையா அம்மா கேள்வி பாஞ்சாலியோ அம்மா பெந்தையால் வந்த நீங்கள். எப்பா
பா.
யார் என்று விளக்கம் புரிந்தது?
யாரம்மா? ஒரு பக்கம் மக்கள் சவுண்டு, இன்னொரு பக்கம் மத்த சவுண்டு, ஒண்ணுமே புரியலம்மா.
சரி, புரியலையா?
புரியல, சொன்ன தெரியும்.
பாஞ்சாலி என்று விளக்கம்.
ஓ பாஞ்சாலி.
பாஞ்சால நாட்டை ஆகாதோறும் பரிபாலனம் செய்து வரும்படியானே என் தந்தையாருக்கு முடியான பாஞ்சால மன்னனுக்கும்
ஆமாம்மா. சரி. ஏய்,
என் தாயாருக்கு முடியான பூதேவி அம்மாக்கும் கற்பாசுக்கும் ஆளுங்க ஆனே என் பேர்தான் பாஞ்சாலி என்று விளக்கம்.
ஆமா. சரிம்மா. ஓ பாஞ்சாலி.
ஆமா, அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன் என்ற விதிவிலக்கும் தெரியாதல்லவா?
அப்படி இருந்தாலும் மத்த விஷயமா? ஆமா. எப்படி தாங்கள் சொன்ன தெரியுமா?
அப்படிமா
ஆ.
அம்மா நல்லா அம்மா ஜனியானே ஐயா தோக நல்லா முனிவாரும் அந்த யாக தன்னில் வந்துதித்தவள். எப்பா
அம்மா
என் தந்தையாருக்கு முன்னான பாஞ்சால மன்னன் முன்னொரு காலத்திலே சபதம் கூறிட்டு வந்தார்.
சரி. ஆமா. எப்படி அம்மா?
யாருக்கிட்ட?
யாரு?
டோனரிடம் சபதம்.
சரி, எப்படிமா?
என் தந்தையாருக்கு முன்னான பாஞ்சால மன்னனும் டோனரும் அக்னி கோத்த முனிவரிடம் வில்வித்தை கற்று வந்தார்கள்.
ஆமா. சரி.
அப்படி என் தந்தையாகிய பாஞ்சால மன்னனுக்கு நன்கர வில்வித்தை ஏறாத காரணத்தினாலே, ஆனால் கேளு டோனரே, எனக்கு வில்வித்தையானதை நன்கர கற்றுக் கொடுத்தால் நான் அரசாளும் போகின்ற பேர் பாதி நாடு நாடு கொடுக்குன்னு சொல்லி வில்வித்தை கத்து வந்து சில காலமான உடனே டோனருக்கு அஸ்வத்த வழியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆமா. ஆமா. சரி. ஆமா. ஆமாம்மா. சரி.
அசுமனால் என்ன?
என்னம்மா?
அசுமனால் குதிரை.
சரி.
குதிரை வயிற்றுல குழந்தை பிறந்ததுனால பால் இல்லாம படிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாரு.
ஆமா. சரி.
முன்னொரு காலத்துல பாஞ்சால மன்னன் சொல்லியிருக்கிறாரு, நான் அரசாளும் முகந்தனத்துல பேர் பாதி நாடு தரேன்னு சொன்னாரு.
ஆமாம்மா. சரி.
நம்மளுக்கு நாடு தேவை கிடையாது, ஒரு பசு மாடு கொடுத்தா இந்த குழந்தைய காப்பாத்தலாம் அப்படின்னு நல்ல எண்ணத்தோட பாஞ்சால நகரம் வந்த உடனே என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால மன்னனுக்கு எதிராக டோனர் நாட்டை தான் கேட்க வருகிறார் என்று யாரடா அந்த நாரை வெளியில செல்லாட அல்லவா தெரிவித்தார்.
ஆமா. சரி. ஆமாம்மா. சரி. ஆமா. சரி.
தெரிவித்துட்ட உடனே பார்த்தாரு, ஒரு குருவனை பாராம படிக்க அகுமான பங்கமளவா செய்து விட்டார்.
அம்மா எப்படி? சரி.
உனக்கு கத்துக் கொடுத்த வில்லுத்தை வேற வார்த்தை மாணவனை கற்றுக் கொடுத்து உன் அடி அடி அடித்து தேர்கொடி கம்பத்திலே கட்டிழுத்து வந்து என் காலடியில் வில செய்து விட்டால் நானே டோனருக்கு அப்படின்னு சொல்லி சபதங்கூறி டோனர் சென்றார்.
ஆமா. சரிம்மா. ஓட. சரிம்மா.
பிள்ளை ஆகிய அஸ்தினாபுரம் சென்று கவுளாகிய 100 பேர்களுக்கும் பாண்டவராகிய ஐவராஜர்களுக்கும் வில்வத்தை கற்றுக் கொடுத்தார்.
ஆமா. சரி. உண்மைதான்.
அப்படி வில்வத்தை கட்ட உடனே, ஆனால் கேளும் மாணவர்களே, எனக்கு எது ஆசன் குறுக்காணிக்கு செலுத்த வேண்டுமானால் பாஞ்சால நகரம் சென்று பாஞ்சால மன்னன் அடி அடி அடித்து தேர்கொடி கம்பத்திலே கட்டி இழுத்து வந்து
எப்படி? சரி. ஆமா. ஆமா.
உன்னுடைய குறுக்காணிக்கு செலுத்த வேண்டும் சொல்லி என் தந்தையாருக்கு படியான பாஞ்சால மன்னன் அடி அடி அடித்து தேர்கொடி கம்பத்திலே கட்டி இழுத்து வந்து டோனர் கால் அடி வில செய்தார்.
உண்மைதான். சரிம்மா.
அப்படி விலை செய்த உடனே என் தந்தையான போட்டிருந்த பூணூலை இடது கால் பெருவரலால் பெற்றிருந்தார் டோனர்.
ஆமா. சரிம்மா. உண்மைதான்.
ஆனால் கேளும் டோனரே, என்னை ஒரு நாட்டு அரசனை பாராம படிக்க அகுமான பங்கமளவா செய்து விட்டார்.
எப்படி? உண்மைதான். தங்கம் யா.
ஆசிர் உதயாசன் சொல்ல முடியாத முனிவரை கொண்டு வந்து பெருதொரு யாகம் செய்தார்.
சரி. ஆமாமா.
யாகத்திலே முதல் யார் பிறந்தார்?
யாரு?
என் அண்ணன் ஆகிய துஷ்டதுமன் பிறந்தார் யாகத்திலே.
உண்மைதான்.
இரண்டாவதாக 16 வயசு பருவமங்கையாக ஒரு செப்பு சிலை போல் உருவானதுதான் இந்த பாஞ்சாலி.
யாரு? சரி. சரிம்மா.
கூடிய அனுமந்தாதா என்ற ஒரு வில் பிறந்தது.
சரி.
ஆகாய மார்க்கமாக ஒரு சொல் பிறந்தது.
ஆமா.
எப்படி பிறந்தது?
எப்படி?
மன்னாதி மன்னர்கள் மகடமுடி வேந்தர்கள் இந்த பெண்ணால் அழிவார் என்று ஒரு சொல் பிறந்தது.
சரி.
அப்படி பிறந்து வளர்ந்து பிறந்து நாலு மணி இருக்கும் போது தினத்தில் பாவியாகிய துரியோதனன் என்ன தெரிவித்துட்டான் என்றார்.
அம்மா. சரி. என்னம்மா?
பாண்டவராகிய ஐவராஜர்களும் அரைக்கு மார்க்கில் இறந்து விட்டார்கள் அப்படின்னு கட்டளை.
சரி. ஆமா.
கட்டளையிட்ட உடனே
சரி.
55 தேசர்களும் பறைசாட்டி விட்டார்.
ஆமா.
அப்படி பரசாட்ட உடனே என் தந்தையாருக்கு முன்னான பாஞ்சால மன்னன் மனசோரம் அடைந்தார்.
சரி, ஆமாம்மா,
பாண்டவராகிய ஐவராஜனுக்கு நடைபெற்ற அர்ஜுன மகாராஜன் மகளாகிய பாஞ்சாலி தருகிறேன்னு சொல்லியிருக்குமே.
உண்மைதான்.
பாண்டவராகிய ஐவராஜன் இறந்து விட்டாருன்னு சொல்றார்களே அப்படின்னு மனசோரம் அடைந்தார்.
சரி, உண்மைதான்.
அங்குள்ள குருப்பெரியவர்களாம் பார்த்தார்கள்.
எப்படிமா?
ஆனால் கேளும் பாஞ்சால மன்னா, பாண்டவராகிய ஐவராஜன் வந்து தேவாமஸ்த புரிஞ்சுங்க, செத்திருக்கிறாரா உயிரோடு இருக்கிறாரா கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி அப்படின்னு சொன்னதுக்கு என்ன வழின்னு கேட்ட உடனே, உன் மகளாகிய கூட பிறந்த அனுமந்தாதா என்று வில்லு இருக்குது அல்லவா, வில்லை நாட்டி வெள்ளிக்கிடாரத்தை மஞ்சள் நீரை கரைத்து வைத்து மஞ்சள் நீரை பார்த்த வண்ணமாக மேல சொன்னிருக்கும் மச்சத்தை யார் ஒருவரா இருக்கிறார்களோ மகளாகிய பாஞ்சாலி தருகிறேன்னு பரசாட்டுன்னு சொன்னார்கள்.
சரி, அல்ல. ஆமா, சரி, ஆமாம்மா, சரி, உண்மைதான். சரி, உண்மைதான்.
அப்படி பரசாட்டின உடனே இந்த பாஞ்சாலி உடன் பிறந்த வில்ல வளைக்கக்கூடிய ஆள் எப்பேற்பட்ட ஆளா இருக்கும் அப்படி நீ பார்க்க வந்த மன்னர்கள் ஏராளம்.
எப்படியம்மா? சரி,
ஆனா இந்த பாஞ்சாலி தீவிர பந்தில் எப்ப ஏற்படுத்திருப்பாங்க, எப்படி ஏற்படுத்திருப்பாங்க அப்படி நீ பார்க்க வந்த ஒரு மன்னர்கள் யாராலும்.
அம்மா, சரி, உண்மைதான். ஆமா,
ஆனா அந்த அம்மன் இருக்கிறாளே பாஞ்சாலி, மான் துளிர் இலை பாத்தியா,
சரி, மத்தமா,
வெயில் நேரத்துல கலர் கலரா ஒளி கொடுக்கும்.
ஆமா,
அப்பேற்பட்ட மாந்துளி வதனே அப்பேற்பட்ட அழகு படுத்தவளா இந்த பாஞ்சாலி.
போடு.
அந்த அழகு பார்த்த மன்னர்கள் யாராலும் தீவிர பந்தில் வந்து எல்லாம் அமர்ந்திருக்காங்க.
சரி, ஆமாம்மா,
ஒருவராகிய வில்ல வளைத்து பார்த்தார், வில்ல வளைக்க முடியவில்லை.
ஆமா.
பாண்டவராகிய ஐவராஜனும் பிராமணர் வடிவத்தில் இருந்தாங்க.
சரி,
பிராமண வடிவத்தில் இருந்தாங்க.
அம்மா,
பாண்டவராகிய ஐவராஜுக்கு நடுப்பிறந்த அர்ஜுன மாத்தி எந்திரிச்சு, ஆனால் கேளு சீவர தளபதியே, என் அண்ணனாகிய துஷ்டதுமன் சீவர தளபதி, இந்த வில்ல வளைக்க வேணுமா, எக்களத்தன இருக்கணுமா, சத்திரனா இருக்க வேணுமா, என் மதம் இருந்தாலும் சம்மதம், யாரை வில்ல வளைக்கிறார்களோ என் தங்கி ஆகிய பாஞ்சாலை கொடுக்குன்னு சொன்னார்.
உண்மைதான். எப்படி? ஆமா, சரி, ஆமாங்க.
வில்ல வளைத்தால் யார் தெரியுமா?
யாருமா?
உடையப்பா அந்த சந்திர கோலவனங்கை காளி, அந்த இந்திரனால் இந்த பானை அந்த காண்டாவனம் எரித்தை கண்டி வனமாயிட்டேன். இங்க ஆனாலும் அழகு மண்ணை அர்ஜுனாலை மாலையிட்டேன்.
தோழியம்மா வில்ல வளைத்துட்டாரு.
சரி.
ஒரு பெண்ணாக பிறந்தா
ஆமா.
கை நிறைந்த பொருளோட ஒரு பெண்ணுக்கு கண்ணுக்கு ஏத்த புருஷன் தான் முக்கியம்.
சரிம்மா. சரி.
எம்மா பணப்பொருள் வச்சிருந்தாலும், எம்மா சொத்து சுகம் இருந்தாலும், எம்மா கோடி கோபுரம் இருந்தாலும் அந்த பெண்களுக்கு இன்ப சுகத்தை கொடுக்காது.
ஆமா. இருந்தாலும், ஆமாம்மா, இல்ல.
கை நிறைந்த பொருளோட கண்ணுக்கேத்த புருஷன் தான் முக்கியம்.
சரிம்மா. சரி.
ஆனா இந்த மாலையை தாலி யாரு?
யாருமா?
கூட மாலை வளையாத வில் வளைத்துட்டாரு.
சரி.
கூட இருக்க முடியாத செம்பகம் தோழி ஓடி வந்து சொல்றான், எம்மா இப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்கள் மகடமுடி வேந்தர்கள் எல்லாம் இருக்க ஒரு அந்த நாருக்கு மணி ஆயிடுச்சு.
ஆமா. எப்படி? சரி. ஆமாம்மா.
அந்த நாருன்னா யாரு?
யாருமா?
அந்த நாருன்னா ஐயரு.
சரி.
ஒரு ஐயருக்கு மணி ஆகிவிட்டி அம்மா அப்படின்னு சொன்னா.
ஆமா. ஐயா.
அப்பதான் அவர் அந்த நார் ஒருவர் வந்து ஆசை உடன் வில்ல வளைக்க அந்த நாரோ எனக்கேத்த அர்ஜுனாரோ பாப்பானார் ஒருவர் வந்து பாசமுடன் வில்ல வளைக்க பாப்பானாரோ எனக்கேத்த பர்க்குனாரோ சீவர பந்தல வந்து கையை பிடிக்கிறாரு.
சரி. ஆமா. சரி. ஆமாமா. ஆ. சரி. ஆமாம்மா.
இப்படி பிடித்த உடனே பாண்டவராகில ஐவராஜனுக்கு நடுப்பு இருந்த அர்ஜுன மகாராஜனை தெரிஞ்சு கொண்டேன்.
சரி. அம்மா. சரி.
ஆனா என்னை தேர்த்திட்டு மேல் அமர்த்தி என் அத்தையான குந்தமாதேவியிடம் கூட்டி சென்றார்கள்.
ஆ. ஆமா. சரி.
அப்படி பாஞ்சால நாடிலே ஒரு பகுதியா இருக்க முடியானே மண்ணுடைய ஆறு வீட்டில் என் அத்தையான குந்தமாதேவி அங்க அடக்கலமா விட்டு வந்திருக்காங்க.
அம்மா.
ஏன் அவங்க?
சரி. மண்ணுடையார் வீடு.
ஆமா, அவங்க அர்த்தம் இங்க நல்லது கட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அங்க விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஆ. சரி அம்மா.
அப்படி விட்டுட்டு வந்த உடனே, ஆனாலும் அம்மா நான் ஒரு கண்ணியை கொண்டு வந்து தெரிவிக்க என் அத்தையான குந்தமாதேவி கனி என்று கேட்டுவிட்டது.
ஆ. எப்படி? சரி. ஆமா.
ஆனால் கேளும் அர்ஜுனா, கனியா இருந்தாலும் ஐவராஜனும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் அப்பான்னு தெரிவித்தார்.
எப்படி? சரிம்மா.
அம்மா
ஆ.
நான் கொண்டு வந்துக்கிறது கனி கிடையாதம்மா.
இல்ல.
பாஞ்சால நகரம் சென்று வளையாதவில் வளைத்து மச்சு தருத்து மரணம் செய்து பாஞ்சால சீர்மகளாகிய துருபதான் கண்ணியை கொண்டு வந்து தெரிவித்தார்.
சரி. ஆமா.
அப்படி தெரிவித்த உடனே எப்பா தாய் வாக்கோ தெய்வாக்கு, தாய் வாக்கு சிலை மேல் ஏற்றுக்கொண்டு ஐவராஜனும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் சொன்னார்கள்.
அம்மா. சரி. உண்மைதான். சரி.
ஒரு பொண்ணு சம்மதம் இல்லாம நடக்குமா?
முடியாதம்மா.
ஆனா என்னன்னு கேட்டாங்க.
எப்படி?
சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேன்.
ஆ. ஆ.
ஆனா ஒரு பொண்ணு அப்புறம் எத்தனை நாள் கல்யாணம் நடக்கும்?
இல்ல, எங்க ஊர்ல எல்லாம் ஒரு நாள் தான் நடக்கும்.
எனக்கு 5 நாள் திருமணம் நடந்தது.
ஓ, 5 நாள்.
ஆமா.
ஏ தம்பி டி.
சரிம்மா.
பொறுமையா பூஜனம் கொண்ட புண்ணிய புருஷரா இருக்க முடியாது தர்மருக்கு முதல் நாள் கல்யாணம்.
ஓ, யாரு? தர்மர்.
ஆமா.
சரி அம்மா.
16,000 கஜேந்திர மலம் அடித்த பீமாச்சிக்கு 2ஆம் நாள் கல்யாணம்.
சரி. 2 நாள்.
வளையாத வில் வளர்த்து மச்சத்தை அறுத்தாரே யாரு?
ஆமா. அர்ஜுனன்.
அவருக்கு 3ஆம் நாள் கல்யாணம்.
சரிம்மா.
4ஆம் நாள் 5ஆம் நாள் யாரு தெரியுமா?
யாருமா?
உடையப்பா
ஆ.
என் அத்தையான் மாத்தாந்தேவி.
அவர் பெற்றெடுத்த ரத்தினங்கள்
அம்மா
தோழி மகளா. ஆனால் தோழி, எங்க மாமனார் இருக்கிறாரே பாண்டு மகாராஜனுக்கு 2 தாரம்.
சரி. ஆமாம்மா.
முதல் தாரம் என் அத்தையான குந்தமாதேவி, 3 பிள்ளைங்க.
சரி. ஆமா.
நகுலும் சகாதேவருக்கு என் அத்தையான மாத்திரைக்கு, நகுலும் சகாதேவருக்கு 4ஆம் நாள் கல்யாணம், 5ஆம் நாள் கல்யாணம்.
சரி. ஆமாம்மா.
அப்படி முடிந்த உடனே பாவி ஆகிய துரியோதன இடத்துல மீண்டும் இதனால் வரைக்கும் நம்மளுக்கு குடும்பம் கிடையாது, அதனால நாட்டை கேட்டா நம்மளுக்கு சேர வண்டி நாடை கொடுத்தா டில்லி ஆகிய அசனாபுரத்தை வாழலாம்னு சென்று என் பொறுமையை பூசணம் கொண்டே பதியாகி மன்னர் இருக்கிறாரே தருமர் போய் நாட்டை கேட்டாரு.
சரி. எப்படி? சரிம்மா. ஆமா. சரி. ஆமாம்மா.
நாட்டை கொடுக்க மறுத்த துரியோதனன் ஆவாரங்காடு ஈசங்காடு பேய்வாழும் நகரம் அப்பே மூதாதி ஆண்ட காட்ட காட்டுனா அந்த ஈச்சங்காட்டெல்லாம் சுத்தம் செய்து டில்லியாகி அசனா எத்தனை ஆயிரம் வீதி?
சரி. ஆமா. சரி. ஆமாம்மா. சரி. 6664 வீதி.
6000மா?
இல்ல, எங்க ஊர் பக்கம் அப்படித்தான் சொல்றாங்க. சொல்லுமா.
டில்லியாகி அஸ்தினாபுரம்
சரி.
66,000 வீதி.
ஆமா.
இந்திரபிரஸ்தம் 86,000 வீதி.
சரி. உண்மைதான்.
இது 20,000 வீதி, அதோட அதிகம். அதுல சதி சதனமான நாடு.
சரி. ஆமா.
ஒரு நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சண்டையா இருந்தாலும் சாடியா இருந்தாலும் ஒரு நல்லது இடத்துல கூடிக்கணும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான். சரி.
ஆனா இந்திரபிரஸ்தத்தை ஏற்படுத்தியாச்சு.
அம்மா.
ஆனா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு வீடு கட்டினா என்ன செய்வாங்க?
என்னம்மா?
வீடு கட்டினா என்னடா செய்வாங்க?
இல்ல, வீடு கட்டினா என்னாச்சு எனக்கு தெரியும். வீடு கட்டினா தான் தெரியும் எனக்கு. நானே இருக்குது பிளாட்ஃபார்ம்ல கிடக்குறேன், எப்படி எனக்கு தெரியும்?
ஒரு வீடு கட்டினா கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அழைப்பாளை கொடுத்தானோ.
சரிம்மா. ஆமா.
அழைப்பாளை கொடுத்த உடனே ஐவராஜனும் அழைப்பாளை கொடுத்தாங்க.
சரி. உண்மைதான்.
கொடுத்த உடனே துரியோதன 100 பேர்கள் வந்தார்கள்.
சரி.
பட்டி மக்களாகி ஐவராஜன் எப்பேற்பட்ட ஆவாரம் காட்டும் ஈசியம் காட்டும் காட்டணும், இதெல்லாம் சுத்தம் செய்து இப்பேற்பட்ட விசித்திரமான மாலை கட்டி இருக்கிறார்களே அப்படின்னு நின்றுகிட்டே வந்தாரு.
ஆமா. சரி. அம்மா.
நினைக்கும் புத்தி தனக்கு எடுக்குங்கல்லு தலைக்கு தான் சோம அப்படின்னு உடனே நினைச்சுக்கிட்டே வந்து மேடு பள்ளமா இருக்கும், பள்ளம் மேடாக இருக்கும்.
ஆஹா. கண்டிப்பா. தலைக்கு ஆமாம்மா. ஆ. சரி.
வாயற்படையில இடித்து திடீர்னு அல்லவா துரிய மன்னன் உழுந்தார்.
அம்மா. ஓ, யாரு? துரிய மன்னன்.
உளுந்த உடனே தம்பிமார்களும் திடீர் திடீர்னு விழுந்தார்கள்.
சரி.
நான் உப்பரிகை மாலையில் இருந்து என் அழகாபுரம் என்ற கூந்தல உலாத்திக் கொண்டிருந்தேன்.
ஆமாம்மா. சரி. உண்மைதான்.
குருடு மகனே குனிந்து வர தெரியாதா?
சரி.
அந்த கண் பெற்றது அத்தினி கண்புடாண்டல்வா கை தட்டி அளவா நகைத்து கை தட்டி நகைத்த உடனே கோபம் பொறி பறக்குது.
அம்மா. சரி.
கோபம் பொறி பறந்த உடனே ஆனா ஆனா மைத்துனா நான் சொன்னது மாபெரும் குத்துனா என்னை மன்னிச்சிடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டேன்.
உண்மைதான். ஐயா. ஆ. சரி.
கொஞ்சம் கோபம் தணிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்மா. சரி.
ராசு வேகம் முடிந்து எல்லாருக்கும் அமுத கொடுக்கிறேன்.
ஆமா. சரி.
அமுத கொடுத்த உடனே அமுதுன்னு என்ன?
ஆமா. என்னம்மா?
அமுதுன்னா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கின்ற பையா.
சரி.
சாப்பாடு கொடுத்த உடனே எல்லாரும் சாப்பிடுறாங்க.
ஆ.
அந்த பெரிய ஆள் இருக்கிறாரு. யாரு யாரு சாப்பாடு கொடுக்குறான்?
யாருங்க? ஐயா அங்க போய் உட்காராது, இங்க வா.
யாருக்கு சாப்பாடு போடுறது போடுறான்?
சொல்லுமா, சொன்னது தெரியும்.
துரிய மன்னங்கிட்ட போய் சாப்பாடு வச்ச உடனே, அண்ணி அண்ணி, நீ 5 புருஷ ஆட்களை மணந்திருக்கிற, 5 பேரை புருஷனா இருக்கிறார்களே, நைட்டு படுக்கக்கூடிய ஆளோட வீதம் யாரு நல்லவா பாவி கேட்டான்.
சரி. ஆ. ஆமா.
நைட்டு படுக்கக்கூடிய ஆளோட வீதம் யாரு அப்படின்னு கேட்டான்.
ஆமா. சரிம்மா.
நான் அப்பதான் அண்ணா கோவிந்தா கோபாலா அச்சுதா உச்சுதா பரநாமா பாண்டுரங்கனா, ஒரு பெண்ணாக பிறந்தா ஒருத்தர் தான் மாலையிட்டு ஒருவரோட தானே வாழணுமே.
என்ன சொன்னுங்க? சரி. ஆமா.
நான் 5 புத்தாட்களை மறந்து இப்பேற்பட்ட அவசொல்லுக்கு ஆளே ஆகிவிட்டேன் அண்ணா அப்படின்னு அண்ணன் அழுதுகிட்டு போய் சொன்னேன்.
சரி. ஆமாமா.
ஆனா தங்கா,
ஆ.
ஆனா அவன் சொல்லிட்டானே, நீ ஒன்னும் கோவப்படாதம்மா.
சரி.
அவன் சொல்லிட்டானே, வருத்தப்படாத, நீ அழாதம்மா.
உண்மைதான். ஆ.
தங்க சொம்புக்கு பொட்டு தேவை கிடையாது, நீ தங்க மாரிமா.
ஆமாம்மா. சரி.
அவன் சொல்லிட்டான்னு மறுபடியும் சாப்பாடு வைக்கப்போ மறுபடியும் கேட்பான் எப்படி இருந்தாலும்.
ஆ. ஆமாம்மா.
கேட்ட உடனே நைட்டுக்கு தச்சங்களோட வீதம் அல்லவா சொல்லு சொன்னார்.
சரி. ஆ. போட.
மறுபடியும் சாப்பாடு வைக்க போறேன், என்ன நீ கேக்குறேன் சொல்லாம இருக்கிற அப்படின்னு கேட்டாரு.
சரி. ஆமாம்மா. ஆ. சரி.
எப்படியா சொல்லுவாங்க? அது மாதிரி ஒரு மண்ணு மேல நின்னுகிட்டு பொண்ணுக்கு போல சொல்லக்கூடாதா அப்படின்னு எனக்கு அப்பேற்பட்ட சொன்ன வார்த்தை அப்பேற்பட்ட வார்த்தைன்னு தெரியாது.
எப்படி? இல்லம்மா. சரி.
ஆனா நைட்டுக்கு தச்சகனோட வீதம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆமா. சரி.
தச்சகன்னா யாரு?
யாருமா?
துரியோதனன் இருக்குதே தச்சகன்ற பாம்ப அந்த பான்மதி கள்ள புருஷனா வச்சிட்டு இருக்கிறாளாம்.
சரி. ஆமா. சரி.
அது எனக்கு தெரியாது.
ஆ.
துரியோதன மனைவி பான்மதி கள்ள புருஷனா வச்சிருக்காளாம், அது எனக்கு தெரியுது.
ஆமா.
சொல்லி காட்டுமா அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு.
சரிம்மா.
இது சொன்ன உடனே ஒன்னும் இருக்க கோபம் பிறக்குது, கோபம் அதிகமா வருது.
ஆ. சரி. ஆமாம்மா.
ஆனா நம்மளை பார்த்து சிரிச்சவளை இந்த தேசம் பார்த்து சிரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மகனாகி லட்சணகுமாரன் பூணூல் கல்யாணம் பண்ணி வரவழைத்து பாண்டவராகில ஐவராகிலும் வரவழைத்து, ஆனா அவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க?
சரி. ஆ. ஆமா. சரி. எப்படி? எங்கம்மா?
சபையில இருக்கிறாங்க.
சரி.
நானு எல்லாம் சமையல் கட்டில இருக்கிற சாப்பாடு செஞ்சுக்கிட்டு அப்படி இருந்த உடனே என் பொறுமையா பூஜனை கொண்ட புண்ணிய புருஷர் இருக்க முடியாது.
ஆமா. சரி. ஆமாம்மா.
சமையல் ஆவதற்கு சத்து நேரம் இருக்கின்றது, ஏதாச்சும் ஒரு விளையாட்டு விளையாடணும்னு சொல்லி பார்த்தாரு.
சரி. ஆமா. எப்படி?
பார்த்த உடனே என் பதியாகி மன்னர் சூதலியே நாடு லட்சங்கள் அத்தனையும் தோத்து, தன்னையும் தோத்து, தம்பிமார்களும் தோத்து, அந்த பாவி அட எண்ணி அல்லவா தோத்தலோட பாவி.
ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
அப்படி சூதிலே தோத்த ரகுபதா நம்மளுக்கு சொந்தமானவள் என்று அடே தம்பி துச்சாதனா, அந்த பட்டி சிரிக்க பாஞ்சாலி இழுத்து வாடா, என் வலது தடுமையிலெல்லாம் அமர செய்டா அப்படின்னு சொன்னான்.
சரி. ஆ. ஆமா. சரி. உண்மைதான்.
அங்கிருந்து ஓடியாரான்.
ஆ.
அடே மதனி, என் அண்ணன் உனக்கு இட்டு வர சொன்னாரு, வாடி என்றான்.
அம்மா. சரி.
வாடி என்றும் போடி என்றும் சொல்றான்.
ஆமா.
சொன்ன உடனே தொட்ட முடி உங்கள் அண்ணன் சவிநாடிய சூழ்ந்திருக்க இட்டு வர சொன்ன காரணங்கள் என்ன என்று நான் அறிய.
ஆ. சரிம்மா. ஆமா.
உன்னை கண்டது யாரு, உன்னை கண்டது யாரு?
சரி.
நான் மாத பிறவிட 3 நாள் வர முடியாதுன்னு அல்லவா சொன்னேன்.
ஆமாம்மா.
ஆனா வர முடியாதுன்னு சொன்ன உடனே இது போய் சொன்னான்.
சரி.
ஆனா அவன் மாத பிறவிட 3 நாள் இருக்கிற அல்லவா, பொன் சுருட்டி கோலால எடுத்து கொண்டு அழகாவர் என்ற கூந்தலை சுருட்டி தரதரன்னு இழுத்து வந்து சந்திரகாந்தி மேடையில் நிறுத்திருந்தான்.
ஆமா. சரி. உண்மைதான். சரி.
சந்திரகாந்தி மேடைன்னா என்ன?
என்னவா?
அந்த தாசியார் முடியான மேடையில நிறுத்துறான் அப்படின்னு கட்டளையிட்டான்.
சரி. ஆமா.
பாவியாக்கு வந்தான். என்ன என்ன செய்தான் தெரியுமாப்பா?
என்னம்மா?
முடியப்பா. என்ன அறையில் இருந்த என்னை என்னை அம்பலத்தில் நிறுத்தி அந்த துரிய சபைநாடியார் துச்சன தொழிலுரியை ஆவியாகிய துரியோதனன் என்ன தெரிவித்தான் என்றால், அறையிலே இருந்த என்ன 60ஆம் படி சந்திரகாந்தி மலையில் நிறுத்தி என்னை வசிர்பங்கம் வார்த்தைத்தான்.
சரி.
அப்படி வசிர்பங்கம் செய்த உடனே
ஆமாம்மா. சரி.
எல்லாம் இந்த மண்ணை தான் பார்த்தாங்களே தவிர இந்த பொண்ணை யாரும் பார்க்க கிடையாது.
சரிம்மா. யாரும் பார்க்கல.
எல்லாம் மண்ணை குனிஞ்சிருந்தாங்களே தவிர இப்பேற்பட்ட பாஞ்சாலி பத்தினி பாஞ்சாலி 60ஆம் படியில் நிறுத்தி வசிர்பங்கம் செய்கிறிய, இது நியாயமா?
ஆமா. சரி. ஆமா. இல்லம்மா.
யாரும் ஒரு வார்த்தை கேட்க கிடையாது.
சரி.
ஏன் கேட்கல? அந்த துரியோதனோட ஆக்கனுக்கு பயந்து கேட்க கிடையாது.
என்ன காரணம்? சரி. யாரு துருனுக்கு பயந்து?
ஆமா. அண்ணா அண்ணா கண்ணா கோவிந்தா கோபாலா வைகுந்த வாசா, இப்பேற்பட்ட அவமானமே போக போகுது என்று ஒரு கையை மறைத்து கொண்டு ஒரு கையை தூக்கிட்டு அண்ணான்னு கூப்பிட்டேன், வரல.
எப்படி? ஆமா. சரிம்மா. வரல.
ஆனா ரெண்டு கையும் நினைத்து அண்ணா கோவிந்தா கோபாலன் அழைத்த உடனே
ஆமா. சரிம்மா.
எனக்கு
சரி.
மாலாயத்தையில் கொடுத்து என் மானத்தை காப்பாத்தினாரு. ஆனா அவன் தான் மூச்சடைங்கி கீழே விழுந்தானே தவிர துச்சோதனன்.
சரிம்மா.
ஆனா என் புடவையை உறிந்தானே தவிர ஆனா என் சிந்து வரல குறிப்பாக கிடையாது.
ஆமா. சரி.
அப்படி இருந்தாலும் சேத்திரு நாடாள வேண்டும், தோத்தவர் 12 ஆண்டு அக்கியாதம் ஒரு ஆண்டு கழித்து வந்தால் ஜெயமாரி தில்லியாகி அசனாபுரத்தில் நாடுன்னு கட்டளை.
ஆமா. ஆமா. சரி.
கட்டளை சிலை மேற்கொண்டு இப்ப 8வது வனத்தில் இருக்கின்றோம்.
ஆமா. அம்மா. எப்படி அம்மா?
ஆனா ஏதோ காரணம் தெரியல, அது ஆகி மன்னவர் வர முடியும் உத்தரவு.
சரி. ஆமாம்மா.
அவரை பார்க்கணும். அதுக்கு முன்பாக என் கூட இருக்க முடியான சுந்தர தோழி கூட்டப்படன்.
சரி. ஆமா. அப்படி ஆகட்டும்.
சுந்தர தோழி பாருங்க.